நமச்சிவாய். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. கார்த்திகை மாதம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை வாராகி டிவி நேயர்கள் அனைவருக்கும் வாராகி ஈசனேசனுடைய குருஜியுடைய நல்லாசி. கார்த்திகை மாசம் ரொம்ப நாளுக்கு பிறகு தமிழ் மாசம். காரணம் என்னன்னா, இந்த கார்த்திகை மாசத்துடைய பலனை நாம உங்களுக்கு எடுத்து சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான மாதமாக இந்த கார்த்திகை மாசம் விளங்குது. அப்படி என்ன சாமி விசேஷம்? அப்படி என்ன சாமி இந்த கார்த்திகை மாசம் புதுசா இருக்கு? சார், உலக நன்மையை முன்னிறுத்தி ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்க்கையும் சிறப்பிக்கின்ற வகையில் ஒவ்வொரு தனி மனிதனுடைய இங்கு 12 ராசியில எந்த ராசியாக இருந்தாலும் ஒவ்வொரு ஜீவராசிகளுக்குமே கூட இருந்து வரக்கூடிய அதீதமான துக்கம், அதிகமான துன்பங்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகக்கூடிய அற்புதமான மாசம். பொதுவாக கோணங்கள், திரிகோணங்கள் வலுத்துள்ளது. அற்புதமான திரிகோணம் இருக்கு, அற்புதமான திரிகோணம் இருக்கு. குரு பகவான் உச்சத்திலே இருக்கிறார். கடகராசியில குரு பகவான் வலுத்து உச்சம் பெற்றிருக்கிறார். அதே போல குருவுக்கு ஐந்தாவது வீடாக இருக்கக்கூடிய செவ்வாய் விருச்சக ராசியிலே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அதோட கூட குருவுக்கு இன்னொரு திரிகோண வீடான மீன ராசியில் சனி பகவான் குருவுடைய வீட்டுல சுபத்துவம் பெற்றிருக்கிறார். அப்ப பாருங்க, மூன்று திரிகோணங்களும் வலுத்திருக்கின்றன, ஸ்தான பலம் பெற்றிருக்கின்றன. அதோடு மட்டுமல்ல, இந்த செவ்வாய் கூட சூரியன் சேருகிறார். செவ்வாய் சூரியன் சேர்க்க, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்க, இதெல்லாம் யோகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரக அமைப்பு. அப்ப ஒரு வரியில சொல்லவா, உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லவா, உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, குறிப்பா அரசியல் தலைவர்களுக்கு, அரசியல்ல ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அதே போல அரசாங்கத்துல வேலை செய்யக்கூடியவர்கள், அரசாங்க உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், அரசாங்கத்துல ஏதேனும் பதவிகளை, பொறுப்புகளை, ப்ரமோஷன்ஸை எதிர்பார்த்திருக்கக்கூடியவர்கள், அல்லது அரசியலோ அரசாங்கமோ சினிமா துறையோ அல்லது மீடியா துறை, சோசியல் இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்ணக்கூடியவங்க, சமூகத்துல சொசைட்டில ஒர்க் பண்ணக்கூடியவங்க, பொதுமுறையா பணியாற்றக்கூடியவர்கள், இந்த அரசியல் நண்பர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஏதேனும் ஒரு அவப்பெயர்கள் ஏற்பட்டிருக்குமே ஆனால், கால நேரங்கள் மாறி இருக்குமே ஆனால், இவங்கெல்லாம் இப்போ இந்த மாசம் இதெல்லாம் நீங்க உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை சரிபார்க்க வேண்டிய நேரம். தொடர்ந்து அவ பெயராகவே வந்துகிட்டு இருக்க சாமி, நானும் ஏதோ நல்ல பேர் எடுக்கணும்னு நினைக்கிற, முடிய மாட்டேங்குது.
அப்ப ஒண்ணுமே இல்லை, ஒரு முறை இந்த கார்த்திகை மாசம் நீங்க திரும்பவும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு, சாமி இருந்தாங்க நீங்க கரெக்டா சொல்றீங்க, பார்க்காமலே கரெக்டா சொன்னீங்க, இதுதான் என்னுடைய பிரச்சனைன்னு சொல்லிட்டு, வீண் பழி அவமானங்கள் தான் பிரச்சனைன்னு சொன்னீங்க. எடுக்கிற நாம் ஒரு நல்ல விஷயங்கள் செய்தா கூட அது மாறி வருது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்படியே நடக்குது சாமி, எனக்கு இந்த வாட்டி சேஞ்ச் ஆகணும். கார்த்திகை மாசம் ஏதோ நல்லா இருக்குன்னு சொல்றீங்க, கோணங்கள் திரிகோணங்கள் வலுத்திருக்கு, சுபத்துவமாக இருக்குன்னு சொல்றீங்க. அப்ப எனக்கு இது சரி பண்ணி கொடுங்க சாமி அப்படின்னு நீங்க சுய ஜாதகத்தை சுய பரிசோதனை செய்யக்கூடிய அற்புதமான மாதம், கைமேல் பலன் தரக்கூடிய மாதம் இந்த தமிழ் மாதம் கார்த்திகை மாதம் என்பதை சொல்லிக்கொண்டு வாருங்கள் அன்பர்களே. உங்க ஒவ்வொரு ராசிக்கும் உங்க ராசிக்கு ஸ்பெசிபிக்கா இந்த கார்த்திகை மாசம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அன்பார்ந்த Thulam ராசி அன்பர்களே, Thulam ராசி அன்பர்களே, கார்த்திகை மாசம் ராசிக்கு 11ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஸ்தான பலம் பெற்றவன் சூரியன். லாபாதிபதி தனஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார், சிறப்பு. அதோட கூட இரண்டாம் வீட்டுக்குரிய செவ்வாய் தனாதிபதினு சொல்லக்கூடிய குடும்பஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயும் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இதுல ரெண்டு விஷயம், சூரியன் செவ்வாய் சேர்க்கை, செவ்வாய் சூரியன் சேர்க்கை சேர்ந்தெடுத்துனா Thulam ராசி அன்பர்களே புதிய அதிகாரங்கள் உங்களை தேடி வரும். கவலையே படாதீங்க. வீட்டுல மருமகளா இருந்தாங்கன்னா மாமியார் கூப்பிட்டு சாவி கெடுத்து கையில கொடுத்துருவாங்க, நீயே பார்த்துக்கோ ராஜா, நான் வெளியில போயிடுறேன்னுவாங்க. நீண்ட நாள் போராட்டம் வச்சிருக்கீங்களா? மாமியார் கூட ஏதாவது சண்டை கிண்டை போட்டுட்டு இருக்கீங்களா? ஒன்றும் சண்டையே போடாதீங்க, சமாதானமா இருங்க. மாமியாரே உங்கள்கிட்ட சரண்டர் ஆயிடுவாங்க. அதிகாரங்கள் உங்களை தேடி வரும். இது வந்து நான் சும்மா ஒரு விளையாட்டுக்காக சொன்னேன். அப்போ குடும்பமாக இருந்தாலும் பொறுப்புகள் தேடி வரும். இதே போலத்தான் வேலை செய்யற இடத்துல, இதே போலத்தான் பிசினஸ் பண்ற இடங்கள்ல. உங்க கம்பெனி வச்சு நடத்துறீங்க, ரெகுலரா ஆர்டர்ஸ் போயிட்டு இருக்கு, புது ஆர்டர்ஸ்க்கு எதிர்பார்க்குறீங்க, நிச்சயமா ரெஸ்பான்சிபிளா பொறுப்புகள் அதிகரிக்கும், பொறுப்பான ஆர்டர்ஸ் வந்து சேரும், நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். இன்னும் சொல்ல போனா பதவி உயர்வுகள் கிடைக்கும், அதிகாரங்கள் கிடைக்கும். நிறைய காவல்துறை அதிகாரிகள் ப்ரொமோஷன்ஸ் ஏதாவது எதிர்பார்க்குறீங்களா? இது ஒரு குட் டைம். அதே போல அரசியல் நண்பர்கள், அரசியல் தலைவர்கள், ஒரு பார்ட்டிஸ் வச்சு நடத்துறீங்க, கட்சிகள் வச்சு நடத்துறீங்க, உங்களுக்கெல்லாம் மதிப்பு மரியாதை கூடக்கூடிய மாதம் இந்த கார்த்திகை மாசம். உங்களுக்கு டிமாண்ட் அதிகரிக்கக்கூடிய மாசம் இந்த கார்த்திகை மாசம். உங்களை பத்தி அதிகம் பேசக்கூடிய, டிமாண்ட் கிரியேட் பண்ணக்கூடிய மாசமாக இந்த மாதம் அமைகிறது. காரணம் செவ்வாய் சூரியன் சனியுடைய சேர்க்கை.
இல்லை இல்லை சார், நீங்கள் வந்தே ஆகணும் சார், நீங்கள் நான் கண்டிப்பாக நீங்கள் என்ன சொல்றீங்களோ நான் செய்கிறேன், நீங்கள் என்ன கேட்குறீங்களோ நான் கொடுக்குறேன். அந்த மாதிரி புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான மாதம். பிஸ்னஸ் செக்டராக இருந்தாலும் சரிதான், ஃபேமிலி செக்டராக இருந்தாலும் சரிதான், ஜாபா இருந்தா பதவி உயர்வுகள் கிடைக்கும், ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும், இடமாற்றங்கள் கிடைக்கும். உங்களை யாராவது அதிகாரம் செய்து மிரட்டுபவர்கள் இருப்பார்களேயானால், உங்களை யாராவது அதிகாரம் செய்து மிரட்டுபவர்கள் இருப்பார்களேயானால், அதையெல்லாம் கூட அவங்க எல்லாம் கூட உங்களுக்கு கண்ட்ரோல்ல வந்துருவாங்க. அப்ப நீண்ட நாட்களாக இது வரலாம், அது வேணாம்ப்பா, வேஸ்ட்டுப்பா அப்படின்னு சொன்னவங்களா, ஏ அவனை விட்டுடாப்பா, அவன் முக்கியம்பா, அவன் எல்லா இடத்திலும் வேர்ல்டு வைடு, வெறும் அரசியல் மட்டும் கிடையாது, எல்லா இடத்துலையும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். புதிய பதவிகள் உங்களை தேடி வரும். ராஜாங்கத்தினாலும் அரசாங்கத்தினாலும் உங்களுக்கு அனுகூலங்கள் அதிகரிக்கும். அரசாங்கத்தினாலே அதிக அனுகூலம் ஏற்படும், சப்போர்ட் கிடைக்கும். இன்னும் சொல்ல போனா பணவரவு சிறப்பா இருக்க போது, தனவரவு சிறப்பா இருக்க போது, காசு பணம் சேரக்கூடிய நேரம். சாதாரண ஒரு குடும்ப பெண்களாக இருந்தாலும் சரிதான், இல்ல பெரிய பார்ட்டிஸாக இருந்தாலும் சரிதான், குரூப் ஆஃப் கம்பெனிஸாக இருந்தாலும் சரிதான், தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கலாம், எஜுகேஷன் செக்டராக இருக்கலாம், பில்டர்ஸ் பிரைவேட் லிமிடெடா இருக்கக்கூடிய பில்டர்ஸாக இருக்கலாம், ஆர்கிடெக்டாக இருக்கலாம், ஆடிட்டர்ஸாக இருக்கலாம், டாக்டர்ஸாக இருக்கலாம். எத்தனையோ டாக்டர்ஸ் நமக்கு கால் பண்றாங்க ஆர்த்தோலேருந்து, நம்ம இப்போ தனியாக கிளினிக் ஆரம்பிக்கலாமா, பில்டிங் கட்ட ஆரம்பிக்கலாமா, ஸோ எனக்கு இடம் இருக்கு, இல்லைன்னா நமக்கு இன்வெஸ்டர் கிடைக்கிறாங்க, நம்ம பைசா வாங்கலாமா, அல்லது விசுவாசமான ஆட்கள் நம்பலாமா அப்படின்லாம் நமக்கு நிறைய கொஸ்டின்ஸ் வரும். ஸோ ஒரு ஃபண்டு மெயினாக நம்ம டிரான்சாக்ஷன் செய்ய போகிறோம், நம்ம அவங்களை நம்பி கொடுக்கலாமா? இன்வெஸ்டர்ஸ் ஒரு கேஷ் ஹேண்ட்லிங்காக இருக்கும், அதை எப்படி இன்வெஸ்ட் பண்ணி அதை ஒரு காப்பாற்றி வைக்கிறது. அப்போ அந்த மாதிரியான நிறைய கேள்விகள் நம்ம இடத்துல வரும். அப்போ அதெல்லாம் விசுவாசமான நபர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க, நம்பிக்கையான நபர்கள் கிடைப்பாங்க.
உங்களுடைய முதலீடுகள் வீண் போகாது. அல்லது உங்களுடைய கேஷ், உங்களுடைய பணம் நீண்ட நாளா வராத பணமாக இருக்குமே ஆனால் நீங்க எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பணம். எனக்கு இந்த இடத்துல காசு இருக்கு சாமி, இங்க என்னுடைய காசு தான், அது வரணும், இன்னும் வரல. எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பணங்காசுகள் வந்து சேரும். அதே போலத்தான் நீங்க எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பதவிகளும் உங்களை வந்து சேரும். பாலிடிக்ஸா இருக்கலாம், அது சோசியல் சர்வீஸாக இருக்கலாம், சொசைட்டியாக இருக்கலாம். இப்போ நிறைய நம்ம லயன்ஸ் கிளப் இருக்காங்க, அந்த மாதிரி நிறைய தன்னார்வ தொண்டு நிறுவனங்களே நிறைய இருக்காங்க சர்வீஸ் மைண்டில். அங்கெல்லாம் கூட இந்த மாதிரி கவர்னர் போஸ்ட் இருக்கு, அந்த மாதிரி நிறைய போஸ்டிங்ஸ் இருக்கு. அப்ப அந்த மாதிரி கௌரவ போஸ்டிங்ஸ் உங்களை தேடி வருவதற்கான, பதவி உயர்வுகள் தேடி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நல்ல மாதம் கார்த்திகை மாதம். எப்பொழுதுமே ஒரு வரி திருமணம், திருமண யோகங்கள் கைகூடும், காதல் திருமணங்கள். அதே சமயத்துல இரண்டாவது திருமணமும் அங்கதான் ரொம்ப முக்கியம். செகண்ட் மேரேஜஸ்க்காக வெயிட் பண்ணக்கூடிய என் அன்பு குழந்தைகள், 38 வயசு 40 வயசு ஆகுது சாமி, பெண்கள் நிச்சயமா இரண்டாவது திருமணம் நடைபெறும். அதற்கான வழிகள், பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள் உண்டு. எந்த ஒண்ணுக்குமே முழு நம்பிக்கையோடு நீங்க வரணும், நம்பிக்கையா வரணும், நம்பிக்கையா கூப்பிடணும். அப்பதான் மீட்டிங், அப்பதான் அப்பாயின்மெண்ட். அப்ப நம்பிக்கையோடு இருப்பீர்களே ஆனால் இரண்டாவது திருமணம் நடைபெறும். பொதுவாக இந்த கார்த்திகை மாசம் நீங்கள் நினைப்பதை விட ஒரு 10% 20% எக்ஸ்ட்ராவே நன்மை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைகிறது. எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, நன்மை அதிகரிக்கும் கார்த்திகை மாதம்.